அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயபானு பேசுகிறேன். Vijaya Banu change yourself. அதாவது ஒருத்தரோட மதிப்பு எதிலிருந்து கணக்கிடப்படுதுன்றதை ஒரு குட்டி கதை மூலயமா பார்க்கலாம். கதைன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு தையக்கடைக்காரர் இருந்தார். அந்த தையக்கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு இது தைக்கிறதுக்காக எடுக்கிறார். எடுத்துட்டு ஒரு கத்திரிக்கோலை எடுத்து டக் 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 டக்குன்னு கட் பண்ணுறார். கட் பண்ணிவிட்டு அந்த கத்திரிக்கோலை காலுக்கு கீழே போட்டுறார். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வேறு ஒரு துணியை எடுத்து ரெண்டு துணியை ஜாயின் பண்ணுறதுக்காக ஊசி எடுத்து ரெண்டு துணியை ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஊசியை எடுத்து தலை மேலே இருக்கிற அந்த தலைப்பாகையில் பத்திரமா கோத்து வைக்கிறார். இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற பையன் வந்து அவரோட பையன் கவனிச்சிட்டே இருக்கான். என்னப்பா இது இப்படி பண்ணுறீங்கன்றான். என்னன்னு கேட்குறாரு. கத்திரிக்கோல் அவ்வளோ காஸ்ட்லி, அதை காலு கீழே போட்டீங்க, அதுவே வந்து ஊசி வந்து தம்மத்துண்டு, காசும் ரொம்ப கம்மி, அதை வந்து தலை மேலே அவ்வளோ பத்திரமா தலை மேலே நீங்கள் இருக்கிற தலைப்பாகையில் சொருக்கி வைக்கிறீங்களே ஏன்ப்பான்னு கேட்டான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, கத்திரிக்கோலோட வேலை என்னன்னு கேட்குறாரு. கத்திரிக்கோலோட வேலை ஒரு துணியை ரெண்டாக கட் பண்ணுறது, அதாவது பிரிக்கிறது. அதனால் அது காலு கீழே இருக்குது. அதுவே ஊசியோட வேலை என்ன? ஊசியோட வேலை ரெண்டுத்தையும் இணைக்கிறது. அதாவது இணைக்கிற நல்ல செயலை செய்யறதுனால ஊசி தலையிலையும், பிரிக்கிற கெட்ட செயலை செய்யறதுனால கத்திரிக்கோல் காலுக்கடியிலையும் இருக்குது நீட்டு அந்த தையல்காரர் வந்து தன்னோட பையனுக்கு விளக்கமாக சொல்கிறார். அதனால் ஒருத்தர் செய்கிற செயல் மூலயமா தான் அவங்களோட மதிப்பு மதிப்பிடப்படுது. புரியுதுங்களா? Thank you.